இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் வசனத்தை தியானிக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாயிருந்தது, அவைகளின் பாவம் மிகவும் கொடிதாயிருந்தது, அவர்கள் ஓரினச் சேர்க்கை, வேசித்தனம் போன்ற அருவருப்பான காரியங்களை செய்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிறார். அவர் கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருக்காக பலமாய் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்களை ஏற்படுத்தி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. ஆனால் அநேகர் அதை ஏற்றுக்கொள்ளாதபடியினாலே அவர்களுடைய பாவம் மிகவும் கொடிதாய் இருக்கிறது. ஏனென்றால் தெய்வ பயம் இல்லாதபடிக்கு வாழ்ந்த இந்த பட்டணத்து ஜனங்களை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் ஆண்டவர் இந்த பட்டணத்தை அழித்தார் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எங்கெல்லாம் மிகப்பெரிய பட்டணங்கள் காணப்படுகிறதோ அங்கெல்லாம் பாவமும் பெருகி கொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக ரத்தம் சிந்துதல் அதிகமாகிக் கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடியும். இதையெல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே கொடிதாய் காணப்படுகிறது. எனவே ஆண்டவர் பட்டணங்களையும் நியாயம் தீர்க்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை வாசிக்கின்ற போது ஆபிரகாம் ஒருவேளை 10 நீதிமான், 5 நீதிமான் என்று அந்த நீதிமான்களின் கணக்கை அவர் போட்டுக்கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தர் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அதற்கு மாறாக ஒரு பட்டணம் பாவத்தில், கொடுமையில் அல்லது இன்னும் பலவிதமான கர்த்தருக்கு விரோதமான அருவருப்பான காரியங்களிலே பலத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் அந்த பட்டணத்தை நியாயம் தீர்க்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாம் மனம் திரும்புவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தின இரத்தத்தை நாம் விசுவாசித்து அவருக்குள் பலமாய் காணப்படுவோம். பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுவோம். தேவ திட்டத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.